வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது KFC style chicken தான். அதாவதுங்க கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன். பாருங்கள், என் டாட்டர் காட்டுறாங்க எப்படி கேஎஃப்சியில் இருக்க மாதிரியே இருக்குது அந்த கலரு, அதுக்கப்புறம் அந்த டெக்ஸ்சர் எல்லாம். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல சிக்கனை வந்துட்டு ஒரு டுவெல் ஹவர்ஸ் நல்லா ஊற வைக்கணுங்க. இங்கே நாங்கள் சிக்கன் லெக் தான் எடுத்திருக்கோம். எங்கள் வீட்டில் சிக்கன் டை ரொம்ப பார்க்க ரொம்ப பெருசாக இருக்குன்றதால யாரும் சாப்பிட மாட்டாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சிக்கன் டை, அதாவது சிக்கனோட தொட ரீஜனும் எடுத்துக்கலாம். இங்கே நாங்கள் சொல்ல போகிற அளவு இரநூத்தம்பது கிராம் சிக்கனுக்கு தான். நாங்கள் முதல்ல காட்டின மாதிரியே உங்களுக்கு அப்படியே வேணும்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் இருக்க மெஷர்மெண்ட்டு, இதில் இருக்க ப்ரொசீஜர்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணணும். இதுக்கு நாங்கள் இரநூத்தம்பது கிராம் ரெண்டு லெக் பீஸ் எடுத்திருக்கோம். ஒரு கப் மைதா, அரை கப் பால், கால் கப் வந்துட்டு தயிர், முக்கால் கப் சோள மாவு, ஒரு பாதி எலுமிச்சம்பழம், தேவையான அளவுக்கு உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்லிக் பேஸ்ட், அப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் பேஸ்ட், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்துட்டு நம்ம ஆட் பண்ணுறது வந்து பெப்பர் பவுடர், ஒரு முட்டையை அடித்து வச்சுருக்கோம். இதுதான். இது எப்படி பண்ணுறதுன்னு ஒரு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அரை கப் தயிர் ஊற்றிக்கோங்க, ஒரு கப் பால் ஊற்றிக்கோங்க, ஒரு முட்டை அடித்து வச்சுருக்கோம், நல்லா அடித்து வச்சுருக்கணும். அதையும் ஆட் பண்ணி மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே நாங்கள் ரெட் சில்லி பவுடர், அதாவது காஷ்மீரி சில்லி பவுடர் தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒன்றரை டேபிள் ஸ்பூன் க ஜிஞ்சர் பேஸ்ட், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்லிக் பேஸ்ட். இங்கே வந்துட்டு கார்லிக் ஜிஞ்சரோட கொஞ்சம் அதிகமாக இருக்கணுங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு கடைசியாக ஒன்று வச்சுருந்தோம் இல்லைங்களா, உப்பு ரொம்ப முக்கியமான ஒரு ஐட்டம். இது தேவைக்கேற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் உப்பு எப்பயுமே கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதுக்கப்புறமா அரை மூடி எலுமிச்சம்பழம் வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டு பிழிஞ்சுக்கோங்க. கடைசியாக தான் அதை பிழியணும். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கீ இன்க்ரீடியண்ட்டான சிக்கனை இதுக்குள்ளே போட்டு ஒரு பன்னெண்டு மணி நேரம் நைட்டு ஃபுல்லாக நாங்கள் ஊற வச்சு வச்சுருக்கோம். நாங்கள் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம், ஃப்ரீசரில் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி நீங்கள் ஊ ஊறுனா மட்டும்தான் இந்த கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் அப்படியே கேஎஃப்சியில் இருக்க மாதிரி வரும். நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதெல்லாம் கையில் பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் கரண்டியில் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா வரும். இதை எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம வந்துட்டு இதுக்கு மேல் மாவு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நல்லா ஒரு வைடான இந்த மாதிரி பெரிய தட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருந்த ஒரு கப் மைதா, முக்கால் கப் கார்ன்ஃப்ளவர், அதுக்கப்புறமா பெப்பர் பவுடர் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது மிளகாத்தூள். இதுக்கும் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மிளகாத்தூள் தான் அந்த மேலே இருக்க கலருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பார்த்துக்கோங்க. இங்கே நாங்கள் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறது வந்துட்டு தேவையான அளவு உப்பு. இங்கே வந்து ஒரு கீ இன்க்ரீடியன்ட் இருக்குங்க. இந்த மிள மஞ்ச மிளகுத்தூள் ஆட் பண்ண அப்புறமா அந்த கீ இன்க்ரீடியன்ட் வரப்போகுது. அது ஒன்றும் இல்லைங்க, ஆனியன் பவுடரும் கார்லிக் பவுடரும் தான். முதல்ல நாங்கள் காட்டுறது கார்லிக் பவுடர். கார்லிக் பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆனியன் பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி கிண்ணி பற்றக்கூடாதுங்க.
நார்மலாக ட்ரையாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ட்ரையாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம டுவெல் ஹவர்ஸ் ஊற வச்ச சிக்கனை எடுத்து இந்த மாவில் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எடுத்து வச்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் திருப்பி அதை வந்துட்டு இந்த மாதிரி இந்த தண்ணியில், அதாவது தண்ணி இல்லைங்க, அதை ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதில் அந்த பேட்டரில் வந்துட்டு முக்கி எடுக்கணும். இந்த மாதிரி முக்கி முக்கி எடுத்துகிட்டு திருப்பி வந்துட்டு நம்ம இந்த மாவில் அதை பரட்டணும். முதல்ல ஒரு மாதிரி ஒரு முறை இந்த மாவில் பரட்டிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே நம்ம மேரினேட் பண்ண வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேட்டரில் டிப் பண்ணுறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு திருப்பி அதுலேருந்து எடுத்து இந்த மாவில் இந்த மாதிரி பரட்டிட்டு நல்லா உதறணும். அவங்க எப்படி உதறாங்க, அப்படியே கேஎஃப்சி மாதிரியே வருது பாருங்கள். அந்த சிக்கனோட டெக்ஸ்சர் சொல்கிறேன் நான், பார்க்குறதுக்கும் அப்படி இருக்குது, ஃபீல் பண்ணுறதுக்கும் அப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி நல்லா உதறிக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு உதறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. அதுக்கப்புறம் கடாயை எடுத்து ஒரு அடு அடுப்பு மேலே வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இங்கே நாங்கள் இரும்பு கடாய் தான் எடுத்திருக்கோம். எண்ணெய் நல்லா காஞ்ச அப்புறமா தான் இதை நீங்கள் போடணும். பாருங்கள் எப்படி அந்த கேஎஃப்சி சிக்கனை உள்ளார ட்ராப் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறமா இந்த மாதிரி எண்ணெய் தெளித்து தெளித்து நல்லா வறுத்து எடுத்திங்கன்னா அப்படியே கேஎஃப்சியில் இருக்க ஸ்டைலில் கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் ரெடி. பாருங்கள், என் டாட்டர் காட்டுறது அப்படியே இருக்கா. இந்த மாதிரி வீடியோ பார்க்கறதுக்கு Tamilnadu Family நான் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.